வணக்கம். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை, புரட்டாசி மாசப்பிறப்பு. இன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறோம். புதன் வியாழன் ரெண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேஷராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பான நாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாள், பிரமாதம், கலக்கிறீங்க, நல்லா இருக்கு. உங்கள் பிறகு பலமான தைரியம் 3 நட்சத்திரத்திற்கு வெற்றியை தரும். அனுகூலமான எண் புதன் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. வியாழன் 2 1 வடக்கு கிழக்கு மஞ்சள் வெள்ளை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பிற்பகல் 12 to 4 குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யணும். முன்னோர்களை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், மறந்துடாதீங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. புதன் வியாழன் ரெண்டு நாளுமே தேவையற்ற வம்பு வழக்கு வருகிறது. எனவே வழிபாடு முக்கியம். 3 நட்சத்திரத்திற்கும் பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் 1 தெற்கு வெள்ளை புதன், 4 வடக்கு பச்சை வியாழன். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசில் சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயகாந்தன் புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாற்றணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே ரொம்ப வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லா இருக்குது. பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன், 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வியாழன். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பிற்பகல் 12 to 4 குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யணும். முன்னோர்களை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், மறந்துடாதீங்க. கடகராசிக்கார நேயர்களே, புதன் வியாழன் ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் இருக்குது. வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். நல்ல நாளாக இல்லை, பிரார்த்தனை அவசியம். பேச்சிலே நிதானம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை புதன், 4 வடக்கு மஞ்சள் வியாழன். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசில் சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயகாந்தன் புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாற்றணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லா இருக்குது. புதன் வியாழன் 2 நாளுமே பிரமாதம், கலகிறீங்க, சந்தோஷம். 2 நாளும் வெற்றி அதிகமாகும். அனுகூலமான எண் 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் புதன். 4 7 வடக்கு தெற்கு பச்சை மஞ்சள் வியாழன். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பிற்பகல் 12 to 4 குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யணும். முன்னோர்களை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், மறந்துடாதீங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். புதன் வியாழன் 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். அனுகூலமான எண் 2 6 வடக்கு கிழக்கு பச்சை நீலம் புதன். 7 9 வடக்கு தெற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பிற்பகல் 12 to 4 குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யணும். முன்னோர்களை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், மறந்துடாதீங்க. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, கலகுறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை புதன். 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வியாழன். சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, புதன் வியாழன் 2 நாளுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு, வேகம், அவசரம் ஜெயிக்கும். நல்லா இருக்குது கிரக நிலைகள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன். 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வியாழன். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பிற்பகல் 12 to 4 குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யணும். முன்னோர்களை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், மறந்துடாதீங்க.
தனுசு ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை, உங்களுக்கே தெரியும். 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. மூலம் பூராடம் உத்தராடம் 3 பேருக்கும் இதுதான் கணக்கு, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. 2 நாளும் கவனம், பொறுமை, வழிபாடு முக்கியம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசில் சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயகாந்தன் புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாற்றணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. மகர ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். 2 நாட்களும் உங்கள் பிறவி பலமான தைரியம், நிதானம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் புதன், 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன். சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். கும்பராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2 1 தெற்கு மேற்கு பச்சை நீலம் புதன், 2 7 வடக்கு கிழக்கு மஞ்சள் வெள்ளை வியாழன். சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். வசதிப்பட்ட நேரத்தில் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். மீனராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. மீனராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 7 6 தெற்கு வெள்ளை புதன், 2 வடக்கு பச்சை வியாழன். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசில் சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயகாந்தன் புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாற்றணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.